உறவுகளே, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுங்க, மனைவி மேல வந்து கணவன் வந்து ரொம்ப பிரியமா இருக்கணும். அதே மாதிரி மனைவி வந்து கணவன் மேல பிரியமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மனைவி அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க, பொண்டாட்டி அவங்க இது புருஷன் அவங்க வேலையை பார்ப்பாங்கன்னு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு க செயல்ல எல்லாத்தையுமே சேர்ந்து செஞ்சாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். நாங்களும் அப்படித்தான் இருக்கிறோம். என் மனைவி சொல்றதை நான் கேட்காம இருக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்க என் பேச கேட்காம இருக்க மாட்டாங்க. அவங்க வேணா கேட்டு பாருங்க. சொல்லுப்பா.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டா இருக்கிறோம். நீ உங்க வீட்டுல நிறைய பேர் இருக்கீங்களா?
ஆமா, அதுதான், அப்படித்தான். உங்களுடைய எவ்வளவு கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்கு, ஆனா நாங்க அதெல்லாம் இது பண்ண மாட்டோம்.
இல்ல எவ்வளவு கஷ்டம், மனசு வேதனை எவ்வளவு கஷ்டமா இருக்கு, இல்ல வெளில காட்டி மாட்டோம்.
ஆஹ் வெளில காட்டிக்க மாட்டோம். அது சந்தோஷமா உங்களோட பேசுறது, மக்களோட பேசுறது, இது மாதிரி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதனால வந்து உறவுகளாகி உங்களுக்கு நாங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா,
நாங்களும் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், எவ்வளவு கஷ்டமா இருக்கு எங்களுக்கும்.
ஆஹ் ஆமா, கஷ்டங்கள் இல்லாம குடும்பமா இல்லை, வாழ்க்கையும் இல்லை, வெளில காட்டிக்க மாட்டோம்.
ஒரு வெளியில வெளியில காட்டிக்க மாட்டோம்.
உறவுகளே, நாங்க எதுக்கு இந்த வழி கேட்டீங்கன்னா, உறவு அதாவது எங்க எங்களை மாதிரியே நீங்களும் இருக்கணும் சந்தோஷமா.
நீங்களும் அது போல சந்தோஷமா இருங்க.
எங்களுக்கு வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கு, கடன் இருக்கு, எல்லாமும் இருக்கு. இருந்தாலும் நாங்க ஹாப்பியா இருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இன்னும் நல்ல மாதிரியா ஆரோக்கியமா இருக்கும்.
உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும், சந்தோஷமா இருங்க.
சிரிச்சுக்கிட்டே இருங்க, சிரிப்போட இருங்க. எங்களுடைய சேனலை பாருங்க, நாகராஜ் பழனி சேனலை பாருங்க. ரொம்ப நாம காமெடியா இருக்கும்.
இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, பிரஷர், எனக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்றது, அதெல்லாம் நினைக்கிறதே கிடையாது.
ஜாலியா என்ஜாய் பண்றோம். ஜாலி ஜாலியா இருங்க உறவுகளே.
எப்ப என்ன நடக்கணும், எப்ப என்ன நடக்கும் தெரியாமலே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அது நினைக்கிறதே கிடையாது.
போயிட்டு இருக்கு. கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழுங்க எங்களை மாதிரி. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். நாங்கெல்லாம் எல்லாத்துலயுமே எங்க ரெண்டு பேரோட அண்டது தான். அவங்க சொல்றத நான் கேட்பேன், நான் சொல்றதை அவங்க கேட்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வாங்க, விட்டு கொடுத்து பழகுங்க, ஹாப்பியா இருக்கும் உங்க வாழ்க்கை. ஓகேவா?
மனைவி பற்றி கேளுங்க, நீங்க புருஷன் பற்றி கேட்டு சந்தோஷமா குடும்பத்துல ஒரு வாழ்க்கை கொண்டாடுங்க.
ஆமா, நாங்க இது சொல்லணும்னு நினைச்சோம், சொல்லிட்டோம். ஏதாவது வேற ஏதாவது தவறுகள் இருந்தா சாரி, மன்னிச்சிங்க. Thank you, நன்றி, வணக்கம், பாய், ஹாய்.
பாய்.